நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு ஒரு மனிதனும் கர்மாவை நோக்கி தான் சார் எல்லா பிறவியும் போதும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். முன் செய்த வினையை அனுபவிக்கத்தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். ஊழ்வினை பயன் உறுத்து வந்து ஊட்டும் சார். அவரவர் வினை அவரவருக்கு, எவருக்கு எவர் உதவி, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது சார் ஒரு ஒரு மனிதனுக்கும். சஞ்சீத கர்மா, பிராப்த கர்மா, ஆகபிய கர்மான் 3 கர்மா தான் ஒரு மனிதனுக்கு கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியது. அந்த 3 வழி கர்மாக்களை தான் சார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை கழிக்கத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். இந்த பிறவியில் செய்த தீவினை நல்வினைகள், போன பிறவியில் செய்த நல்வினை தீவினைகள் மற்றும் பல கோடி பிறவிகள் நீங்கள் சேர்த்து வைத்த டெபாசிட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த பிறவியில் ஆத்மா செய்த கர்மா, உடல் செய்த கர்மா, தாய் தந்தை செய்த கர்மா எல்லாவற்றையும் அனுபவிக்க பிறவி எடுத்தது தான் மனித பிறவியே. ஆனால் தான் இந்த மனித பிறவியில் நல்லதை மட்டுமே செய்வோம், பழிவாங்கும் என்ற புத்தி வரவே கூடாது. அப்படி உங்களுக்கு பழிவாங்கும் என்ற புத்தி வந்தால் அந்த கர்மாவையும் சேர்த்து தான் சார் நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அவர் உங்களை தர்ம சங்கடம் ஆக்கினார்னாக்கா, நாமும் அவர் தர்ம சங்கடத்துக்கு ஆட்பட்டோம்னாக்கா அவன் மனசும் கஷ்டப்படும் இல்லையா? அந்த மனசு கஷ்டப்படும் போது அவன் ஒரு பாவம் விடுவான், அவன் ஒரு சாபம் சொல்லுவான். அந்த சாபத்தையும் ஏற்றுத்தான் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால்தான் நாம் இந்த பிறவியில் செய்த, போன பிறவியில் செய்த கர்ம வினைகள் இந்த பிறவியிலேயே முடித்துவிட்டு கடவுளிடம் சரணாகதி அடையணும் சார். இதுதான் சார் நம்ம பிறவி எடுத்ததுடைய கர்மாவே. அதனால் இந்த பிறவியில் நாம் எடுத்தது என்னவோ அந்த கர்மாவை மட்டும் அனுபவித்து மேற்கொண்டு கெட்ட கர்மாவை சேர்க்காமல் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது சொல்வதற்கு காரணம் விஷயம் இருக்குது சார். ஏனென்றால் ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னு வைங்க, கண்டிப்பாக கெட்ட கர்மாவாக இருந்தால் அடுத்தவன் பணத்தை அடிப்பான் சார். அந்த ஸ்டேல அதை ஒரு மனிதனை மிகப்பெரிய அந்தஸ்தில் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கும். அப்போ சாதாரணமாக இருக்கிற ஒரு மனிதன் மிகப்பெரிய உயரத்தில் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கிற ஒரே கிரகம் ராகு. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய அபரிமிதமான பணத்தையும் தன லாபங்களை கொண்டு அவனுக்கு ஒரு திமிர் வரும் சார். உடம்புல பணம் வந்துட்டாவே சாதாரண மனிதனுக்கு ஒரு திமிர் வரும் சார். சாதாரண மனிதன் மிகப்பெரிய உச்சத்தில் போய் உட்கார்றனாக்கா அவனுக்கு அந்த பண திமிருன்றது வராதா? வராமல் போயிடுமா? கண்டிப்பாக வரும்.
அதனால தான் ராகுனாவே ஒரு கதாநாயகன் போல் செயல்படுவார் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு ஹீரோ மாதிரி செயல்பட போகிறாரா இல்லை வில்லன் மாதிரி அடித்து புரட்ட போகிறாருன்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எப்படி அமர்ந்திருக்கிறார், வில்லன் மாதிரி அமர்ந்திருக்கிறாரா, ஹீரோ மாதிரி அமர்ந்திருக்கிறாரா, அல்லது வில்லன் மாதிரி அடி வாங்க போகிறாரா அப்படின்றது உங்கள் ஜாதக கட்டம்தான் நிர்ணயித்தோம். ராகுன்னாவே ஒரு புதிர் கிரகம் சார், ஒரு பாவ கிரகம், மகா சூழ்ச்சி கிரகம், பச்சோந்தி கிரகம். திடீரென்று ஒரு வேகம் எடுத்து ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவிற்கு அப்படியே புரட்டி போட்டு ஒரு வாழ்க்கையே மிகப்பெரிய அளவில் கொடுத்துட்டு தான் இருக்குது. மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு உயரமான வாழ்க்கை, உச்சமான வாழ்க்கையை கொடுத்து அப்படியே தடால் அடியாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறது இந்த ராகு தான். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் கொடுத்து ஒரு திமிரையும் கொடுத்து அதிலே வந்து உங்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணி சர்வ சாதாரணமாக்கிடும் சார். ஆனால் தான் இந்த ராகு தசை மட்டும் நம்பவே கூடாது. ஒரு மனிதனுக்கு வந்தால் கடைசி வரைக்கும் நல்லது கொடுக்க போகிறதா இல்லை கடைசி கட்டத்தில் மாறு வேடம் அணிந்த பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி செயல்படுதான்னு கவனிக்கணும். ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு நல்லா இருக்குது கொடுக்க போகுதுன்னு நினைப்போம். ஒரு மனிதனுக்கு ராகு தசை ராகு புத்திலேயே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குதுன்னு வைங்க, அதற்கடுத்து வரக்கூடிய புத்தி காலத்தில் மொத்தமாக பெரட்டி போட்டு ஒரு வழி பண்ணி சின்னபடமாக்கும் போதுன்னு அர்த்தம் சார். ராகு தசை ராகு புத்தியில் ஒரு மனிதனுக்கு மிக பெரும் செல்வத்தை வாரி வழங்குதுனாக்கா அவர் ஆசையை தூண்டி தூண்டி விட்டு சுயநலவாதியாக செயல்பட்டு மிகப்பெரிய வீழ்ச்சிக்குள்ளா போறாருன்னு அர்த்தம். குறுக்கு வழியில் மட்டுமே பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரே கிரகம் சார். ஒரு மனிதன் குறுகிய காலத்தில் குறுக்கு வழியில் புகுந்து நல்லவர்களைப் போல் மற்றவர்களுக்கு அந்த சிந்தனைகளை தூண்டி மற்றவர்களை திசை திருப்பி கிடுகிடுவென சர சரவென திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு. இந்த ராகுவை நம்பவே கூடாது. ராகு ஆதிக்கமுள்ள நபர்களுக்கு மற்றவர்களை பற்றி கவலையே கிடையாது. மற்றவர்கள் எப்படி போனால் நமக்கு என்ன, நாம் வாழ்க்கையில் உயர வேண்டும், நம் குடும்பம் உயர வேண்டும் என்ற சுயநலம் தான் சார் அதிகமாக இருக்கும். இந்த ராகு தசை ஒரு சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவில் இழப்பீடையும் கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன் சார். அதிகமான லாபத்தை கொடுத்து மிக அதிகமான நஷ்டத்தையும் ஏற்படுத்துறதை பார்த்துருக்கேன் சார். ஒருத்தருக்கு அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்காருன்னு வைங்க, 45 காலத்தில் அவருக்கு ராகு தசை வரும் சார். பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு 38-40 வயசில் ராகு தசை வரும். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த வயதில் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாக்கா ஒரு 20-25 வயது காலத்தில் கண்டிப்பாக ராகு தசை வரும் சார். நீங்கள் சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி திருவோணம் அஸ்தம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ளே ராகு தசை வந்துடும் சார். சார் நீங்கள் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, சித்திரை அவிட்டம் மிருக சிரீஷம் செவ்வாயோட நட்சத்திரம் இல்லையா? இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தை பிறக்க சொல்ல உங்களுக்கு 4 வயசு 5 வயசுக்குள்ளே ராகு தசை வந்துடும் சார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் 2 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே இந்த ராகு தசை வந்துடும். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாக்கா இவர்களுக்கெல்லாம் 60 வயது காலத்தில் ராகு தசை வரும் சார். 60-65 வயசில் ராகு தசை வரும். அப்போ ஒரு குடும்பத்தில் யாருக்கு வேண்டாமானாலும் ராகு தசை நடக்கலாம் சார். அவரவர்கள் பிறந்த நட்சத்திரத்தினுடைய இதுவை பொறுத்து, சாரத்தை பொறுத்து இருக்கு சார். யாருக்கு நடந்தாலும் தயவு செய்து தசாநாதனாகிய ராகு எப்படி இருக்கிறான்னு பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். அப்படி தான் உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் சார். ராகு தசாவில் ஒரு சிலரை கூரையை பிச்சுக்கிட்டு கோபுரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும். எவ்வளவு உயரத்துக்கு புகழை கொடுத்ததோ வெற்றி படிக்கட்டுகளாக அவர் வாழ்க்கையில் அமர வச்சு பணத்தில் புரள வச்சு கோடிகளில் புரள வச்சு மண்ணு மாதிரி இருக்கிற ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பணத்தை வாரி இறைக்கும் சார். அதே கிரகம் தரமட்டமாக்குறதும் இருக்குது சார். கடைசி காலத்தில் இந்த ராகுவினுடைய கடைசி கழிவு காலத்தில் எவ்வளவு கொடுத்ததோ ஒன்றுமே இல்லாமல் பண்ணி தரமட்டமாக்குறதையும் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு இருக்கா பாருங்க, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை பெற்ற ராகுவா இருக்கா பாருங்க சார். அற்புதம் சார், மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் அவர்களுக்கு. சார் எனக்கு தெரிந்த ஒரு நபர் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்ற ராகு. அவருக்கு பாருங்க, இது வந்து பாவத்துவமான ராகு சார். எப்படி பாவத்துவன்றதை சொல்றேன் பாருங்க. சிம்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ விருச்சிக ராசியில் அமர்ந்த ராகு மிதுன லக்னம் வருது. மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய், 6ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து அந்த ராகுவை பாருங்க, எந்த விதமான சுப கிரகங்கள் பார்வையே இல்லை சார் அவருக்கு. அப்போ அந்த செவ்வாய் பாருங்க 4ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். அந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து 10ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பார் சார். சார் இவருக்கு ராகு தசை மிகப்பெரிய சொல்லொன்னா துயரம் சார். ராகு பாவத்துவமாக அமர்ந்து செவ்வாயினுடைய பார்வையிலும் சனியினுடைய பார்வையும் பெற்றதனால் இந்த மிதுன லக்னக்காருக்கு ராகு தசை வந்தது சார். 6ஆம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இவருக்கு கொடுக்கவே இல்லை. மிகப்பெரிய அளவில் சோகத்தை தான் சார் கொடுத்தது. இவருக்கு கடனில் சிக்கி தவித்தார். உடலில் நோய் நொடிகளை கொடுத்து மன அழுத்தத்தை கொடுத்து ஊரை விட்டே ஓட வச்சார் சார் இந்த ராகு. ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராகுவினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுலேயும் பாருங்க, அந்த மிதுன லக்னத்திற்குண்டான புதன் வலுவிழந்த நிலையில் இருக்கார் சார். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் கெட்ட கிரகத்தினுடைய தசா காலம் வந்தால் கூட தப்பிப்பதற்கு ஒரு சிலர் காரணம் என்ன தெரியுங்களா? லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும் சார். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் மன தைரியம் இருக்கும், பார்த்துக்கலாம், இது என்ன அடுத்த தசையில் பார்த்துக்கலான்னு மிகப்பெரிய ஒரு மனோ தைரியத்துடன் மன தைரியத்துடன் அந்த தசா காலத்தை கடந்துருவாங்க சார் அவங்க. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் சார் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். இதே ராகு தனுசு லக்னத்தில் உட்கார்ந்திருக்கார் சார். அதே சந்திரன், பௌர்ணமி சந்திரன் அற்புதமாக அந்த மிதுன ராசியிலிருந்து அழகாக பார்க்குறார். பௌர்ணமி சந்திரனாக ஜொலிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் ஒளி பொருந்திய சந்திரன் சார். அழகாக அந்த ராகுவை பார்த்து அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அந்த குரு பகவான் பாருங்க மீன ராசியில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார் சார். எப்படி இருக்கும் பாருங்க ராகுதசை, அற்புதமான ராகுதசை. மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய உயரத்தில் உட்கார வைத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் சார். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல தசா காலம் வருதா பாருங்க. இப்படி வக்கரம் பெற்ற ராகுவினுடைய தசா காலம், வக்கர கிரகத்தினுடைய தசா காலம் வந்ததுன்னா கூட உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ராகு மட்டும் யோகத்தை கொடுக்குன்னு நினைக்காதீங்க. குரு வக்ரம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். சனி பகவான் வக்ரம் பெற்று ஒரு தசா நடக்குதுன்னாக்க மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். ஏனென்றால் வக்ரம் பெற்ற கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும் சார்.
ஒரு நல்ல நிலையில் சுப கிரகங்கள் அமர்ந்து சுப கிரகங்கள் தசா வந்ததுன்னா அவர்கள் வந்து நேர்மையான முறையில் தான் கொடுப்பாங்களே தவிர வக்ரம் பெற்ற கிரகங்கள் ஒன்று தான் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை கொடுக்கும் சார் என்றைக்குமே. அதனால்தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எப்படி அமர்ந்திருக்காருன்னு பாருங்கள். ராகு நீங்கள் சின்ன வயசுலேயே ராகு தசா கடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு ராகு தசா சிறு வயதுலேயும் வரக்கூடாது சார். உங்களுக்கு ராகு தசா எப்போ வரணும்? ஒரு 25 வயசு இல்லை 35 வயசில் வந்ததுனாக்கா ஒரு 18 வருஷம் நல்ல நிலையில் ராகு குரு பார்வை பெற்று அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு தசைலாம் வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். உங்களுக்கு எந்த வயதில் வருகிறதுன்னு பாருங்க. 60 வயதில் ராகு தசை வந்து என்ன சார் பண்ணுறது? ஒருத்தருக்கு ராகு தசை வரணும்னா 40 வயசுக்குள்ளாவது வரணும். அப்போ தான் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அப்பொழுதுதான் அவருக்கு அந்த அந்த ஒரு சார் ராகு தசை வருதுனாவே இவங்கெல்லாம் உழைக்க மாட்டாங்க sir. Smart work, white collar job, இதுதான் மூளையை மட்டும் யூஸ் பண்ணி பக்காவாக மற்றவர்கள் பொருளை அடிப்பாங்க. ஆனால் தான் ராகு தசை வருஷால கர்மாவையும் சேர்த்து தான் வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினச்சிங்க. நல்ல ராகுவாக இருந்தால் நல்ல கர்மாவை வாங்கி எடுத்துக்கொள்வார்கள். கெட்ட கர்மாவாக இருந்து கெட்ட செயல்களில் ஈடுபட்டு பணத்தை அனுபவித்து மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை அடுத்தவன் பொருளை அனுபவித்து வாழறதுலாம் ஒரு நல்ல வாழ்க்கையா? ஆனால் தான் ராகு தசை வருதுன்னா உங்களுக்கு கெட்ட கர்மா சேரப்போகிறதான்னு பாருங்கள். நல்ல கர்மாவுடன் நீங்கள் ராகுவை அனுபவிக்க வேண்டும். ஆனால் தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு நல்ல கர்மாவாக செயல்பட்டு நல்ல விதத்தில் வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீர்களா என்று பாருங்க. அல்லது கெட்ட கர்மாவாக செயல்படுகிறது என்றால் மிகவும் கவனமாக இருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.